அந்த பகுதியில் இருந்து. அதனால் அந்த தீயவைகளை நீக்கி உன் ஒளியில் ஓட்டித்தாரேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
பாப்பா ரெண்டு பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பிள்ளைக்கு உத்தியோகம் நிர்ணயிச்சாச்சு. இன்னொரு பிள்ளையுடைய வாழ்க்கைக்கு மூன்று ஆண்டுகள் பொறுமை வேண்டும். வெற்றியாக்கி தாரேன். இந்த தொழிலை லாக்குவோம். இன்னொரு வண்டி எடுத்துக்கோ, என் பேரை போட்டுக்கோ, ஓட்டு. கர்மசாமிக்கு சேலம் எல்லை, சேலம்
சேலம் பக்தர்கள் சேலம்
கல்லுன்னு சொல்லுப்பா, கல்லுன்னு சொல்லுப்பா. கண்ணுக்கு நீ ஊரு சேலமா? உனக்கு சேலமா? சேலம் இல்லைன்னா இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். என்ன மாப்பிள்ளை ஊற்றி அடைக்க சொல்லுதீங்களா? என்னது? ஆ சாபாஷ். அட்சயா வருக. உளம் அறிந்த பின்தானே உறவை நான் வளர்த்தது, உறவுருவாள் எனதானே மனதை நான் கொடுத்தது. உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். குடும்பங்களில் உள்பிரிவும் மனவேதனைகளும் நிறைய இருக்குது. பெண்ணரசியினுடைய டாம்பிகத்தில் மன ஆதிக்கம் பாதிக்கப்பட்டு மகனுடைய வாழ்க்கையில் உள் உபாதையும் தீர்க்காத குறையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த நிலைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலையும் வேணும், எங்கள் சொத்துக்களும் தொழிலும் ஓட்டி தரணும் என்பது உங்களுடைய கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். ஆ அமைதியாக இருங்க. இன்னொரு தடவை சொல்லுப்பா. அமைதியாக இருங்க. மெல்ல விழுந்துட வேண்டாம். மெல்ல
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
பக்கத்தில் அண்ணாச்சி எப்படி? ஆ ஆ விழுந்துட்டு வாங்க. கனி நல்ல கனியே கிடைக்கலையே. உட்காரலாம். மகன் தன்னுடைய உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய வருத்தத்தை வெளிப்படையாக பேச முடியாமல் நம்ம குடும்ப மனநிலைகள் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி மதிமயக்கத்தோட மனவேதனையோடு இருக்கான். அதனால் அவனுடைய மனைவியை மன இயக்கத்தை தெளிவு பண்ணி குடும்பம் உருக்குலையாமல் ஒற்றுமையாக்கி தந்தால் போதுங்களா? கண்ணை முடிக்கலாம்ப்பா, பலிக்கணும்.
வர வாங்கிக்கலாம். எல்லாரும் ஒற்றுமையாக என்னைய கும்பிட வருவீங்க, மகிழ்ச்சியாக வாழ்வீங்க. இந்த தொழிற்சாலை அதை நல்லா ஓட்டி தாரேன், நிறைந்த வருமானத்தையும் தாரேன், அதில் இருக்க வில்லங்கத்தை தீர்த்தும் தாரேன்.
ஒரு மிஷின் மட்டும் சரியாக ஓட மாட்டேங்குது.
ஓட்டித்தாரேன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கேனே, அசத்திடுவோம்.
சரி
சரி, வாழ்க.
காடி ஒன்று வாங்கலாமான்னு காடி ஒன்று வாங்கலாமான்னு இருக்கேன்.
இப்போ வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். தொற்றக்கூடும், வேண்டவே வேண்டாம். கருப்பசாமிக்கு சேலம் எல்லை தன்னுடைய தொழிலில் தடையும் நஷ்டமும் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, என்னடா தொழில் தம்பி? என்னென்ன என்ன மச்சான்? கறிக்கடை. என்ன கறி? ஏய், மாட்டுக்கறி இல்லையே, இதை காலில் வந்துட்டு வா. அப்படியா? கேப்பான். எத்தனை பிள்ளைங்கப்பா?
ஒரே பையன் தான் ஒரே பையன் தான்
எங்கே இருக்கிறா?
சேலம் சாமி. பையன் வீட்டில் தான் சாமி, வேலை செய்ய வேலையில் இருக்கான் சாமி.
யாரு
பையன் சாமி பக்கத்தில் வாங்க.
பையன்? எங்கே இருக்கான்?
பையன் வீட்டில் தான் சாமி இருக்கேன், வீட்டில் வேலை செஞ்சுருக்கான்.
கல்யாணம் முடிச்சிட்டானா?
இல்லை சாமி, பக்கத்தில் வாங்க.
அவன் வந்த உடனே எனக்கு ஒரு பாட்டு சத்தம் கேட்டுச்சு. நெஞ்சமே உனக்குத்தான் உள்ளமே உனக்குத்தான் அப்படின்னு ஒரு பாட்டு கேட்கும். கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணுமே. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசை யார்கிட்டையாவது கொடுத்துருக்கானான்னு கொஞ்சம் செக் பண்ண வேண்டியிருக்கு. புரியுதா? அவனை கொஞ்சம் சீர்திருத்திடுவோம். இப்போ தொழிலில் கடன்களும் மனவேதனைகளும் இருக்குது, சரியாக்கிடுவோம். உன்னுடைய கடையும் நல்லாக்குவோம். ஒரு இடத்த பேசி வெற்றி அடையாமல் கிடந்து ஓடிக்கிட்டு அலையுதிய, அதை சரியாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டுவான். போனெல்லாம் ஆஃப் பண்ணி வைங்க ஐயா. ஒரு கேள்வி கேட்டுக்கா, வேறு என்னப்பா வேணும்?
சாமி
வேறு என்ன வேணும்?
இடங்கள்லாம் வாங்கி கொடுத்தா சாமி சாமி
இந்தா,
பொண்ணு சாமி, நானே தான் வச்சு கொடுப்பேன்.
குழம்பாமல் நான் சொல்கிற கேளு. பையனை திருத்திடுவோம், முடிச்சு தரேன். இந்த ரியல் எஸ்டேட் வெற்றி ஆயிடும். கடையை ஓங்காரமாக நடத்து, நல்லா. அதே சேலம் எல்லை பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க. தண்ணி இருக்கா? தாங்க. என்ன பிள்ளையெல்லாம்
பையன்பா, சின்ன பையன்.
எங்கே இருக்கான்? அவனுக்கு என்ன?
அவன் பஸ் ஓட்டிட்டு இருக்கான்பா டிரைவரா, வீட்டுக்கே அடங்க மாட்டேங்கிறான்.
கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம், இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க.
பக்கத்தில் வந்து உட்காரலாம். மூன்று விதமான பழக்க வழக்கங்களால் பாதிக்கப்பட்டிருப்பான். புரியுதா? ஒருத்தரோட தேவையில்லாத நட்பில் பழகி மனதையும் மதியமும் இழந்தது ஒன்று. சில நண்பர்களால் பணம், ஆட்டம் போன்ற விஷயத்தில் குழப்பமாகி தேய்வு பெற்றது ஒன்று. இன்னொன்று, கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறது. என்னது
ம் தெரியலைங்க.
கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறதுன்னா தெரியாதா? தம்பி கொஞ்சம் விலகிடுடா.
ம் ஆமாப்பா.
ஆனால் பாரு என்னெல்லாம் இருக்குது, பிராந்தி விஸ்கியெல்லாம் இருக்குல்ல, அவன் இல்லாட்டா அரசாங்கமே ஓடாது.
ஆமாம்.
காலில் வந்துட்டு வா. கெட்டிக்காரன், நம்ம நாட்டுக்கு பிரயோஜனமான பையன். இந்த நிலையிலிருந்து உன் பிள்ளையை காப்பாற்றி நான் வெற்றியாக்கி தாரேன். நான் சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீன்னு நான் மூடி மறைச்சி சொல்கிறேன். அவன் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலையும் தப்பு செஞ்சுட்டு அதிலிருந்து நின்று வீட்டுக்கு வர வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படியெல்லாம் எந்த ஆபத்தை நான் காப்பாற்றி வாழ வச்சு தந்தால் போதுமில்ல.
ஏடிஎஸ்க்கு அப்ளை அப்ளை பண்ண சொன்னதுக்கு அதுக்கும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான்ப்பா.
அவன் இப்போதைக்கு பண்ண மாட்டான், அவன் வேறு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவர் சம்பளம் வாங்கினாலும் வீட்டுக்கு கொடுக்க மாட்டாங்கப்பா.
பொறுமையாக இரு, அவன் மனசை மாற்றுவேன். ஆறு மாதம் நீங்கள் அமைதி பெற்று இருக்க வேண்டும்.
அப்பா அதே அதே போல் போன வியாழக்கிழம வந்தப்ப மூணு பௌர்ணமிக்கு நீங்கள் வர சொன்னீங்கப்பா.
சரி, ஆறு மாதம் அமைதியாக இரு.
அப்போ மட்டும் சரி.
ஆனந்தம் உன் பக்கம், ஆனந்தம் உன் பக்கம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
கருப்பசாமிக்கு மனைவியினுடைய ஆரோக்கியம் சீராக வேண்டும். மனைவியுடைய ஆரோக்கியம் சீராகணும்னு ஒருத்தர் யார் பாது? சேலம் எல்லை மனைவியை பற்றி. பிள்ளைக்கு வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தவங்க யார்? வாங்க. எந்த ஊர்? நாகர்கோயில். நான் சேலத்தில் கூப்பிடுதேன், என்ன நீங்களாம் கால் வந்துட்டு வரலாம். அடுத்து கடன்கள் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? வாங்க, வந்தாங்க. என்னப்பா பிள்ளைக்கு வேணும்?
கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும்.
கண்ணை மூடுப்பா. ஆ, கால் வந்துட்டு வா. போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன். அத்தான் பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். ஒரு நேரத்தில் அவன் வீட்டுக்காரருக்கு அவன் எல்லாமே சொல்லி பார்த்தா அவன் கேட்கல.
இப்போ அவனுடைய குணம் இவளுக்கு பிடிக்கலைங்கிற எண்ணத்தை மனசை வச்சுட்டு சேர்ந்து வாழறதுக்கு மறுப்பான எண்ணமும் அங்கிருந்து நல்ல செய்தி வராத குறையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேருடைய மனதுமே சீராக்கணும். அப்படி வெற்றியாக்கி வாழ வச்சுருந்தா போதுங்களா? கால் வந்துடலாம். வரலாம். மூன்றரை மணிக்கு என்னையை பார்த்து போப்பா, வெற்றியாக்கி தரேன். ஒரு சார் கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா யாரு? ஆ சரி சரி அண்ணே, டாக்குமெண்ட்டெல்லாம் எங்கே இருக்குது?
டாக்குமெண்ட்டு வீட்டில் இருக்கு, எல்லாம் கடனில் தான் இருக்கு.
எல்லாம் லாக்கில் இருக்குது.
ஆமாம்,
எப்போ மீட்டலாம்?
அதுக்கு வழியே தெரிய மாட்டேங்குது.
பெரிய அண்ணன் அப்படின்னு ஒரு சாமி வர்றாரு, எங்கே இருக்கார்? முனீஸ்வரன் பெரிய அண்ணன்
அப்படி ஒன்றும்
உங்கள் சாலையில் வருது, ரைட் சைடில். மாரியம்மா எங்கே இருக்கா?
பக்கத்துலேயே இருக்கு.
உங்கள் ஊரை கடந்து வலது பக்கமாக போகும்பொழுது ஒரு ஐயனார் கோயில், அது பக்கத்தில் பெரிய அண்ணன் துப்பாக்கியெல்லாம் வச்சுருக்கு அந்த சாமி இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். இது யார், உங்கள் மகனா? அப்புறம் உனக்கு தெரிஞ்சு அவருக்கு தெரியலையே, அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வா.
பையனுக்குமே கடன் இருக்கு, அவனும் தனியாக கடன் வாங்கி.
ஆ சரி, நல்ல பையன். கால் வந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அமைதியாக பிரார்த்தனை பண்ணுங்க பார்ப்போம். வீட்டில் ஒரு பெண்மணியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் குறை இருக்கும். மூன்றாண்டு காலங்களாக தொழில் சொந்தமான கடன்களும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கும். இடம் மாற்றமோ ஊர் மாற்றமோ தேவையில்லை என்பது உண்மையாகும். இப்போ கிரகங்கள் படி அது இருக்குங்கிறது உண்மை. இன்னும் ஆறு மாத காலம் அளவில் உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் தோன்றும். வண்டி வாகனம் பெருகும். இந்த கடனை நான் தீர்த்து வெற்றியாக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வரலாம். ஒரு பேங்க் உங்களுக்கு உதவி செய்யும். என்னடா ஒரு பேங்க் உதவி செய்யும்டா. கடவுள் ஏன் எல்லா சாமியும் கல்லா போச்சுன்னு சொன்னலால உள்ளதை சொல்லு. ஆ சொல்லுடே. கடவுள் ஏன் கல்லானான்? மனிதனால் தாண்டா தெய்வமெல்லாம் கல்லா போச்சு. கண்ண மூடி உட்கார். இந்த கொஞ்சம் என்னையை மட்டும் நினச்சிக்கோ.
ஏய் இந்தா உனக்கு பணம் கிடைக்கும், கடன் தீரும். இந்தாப்பா.
பாப்பாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்குது, அது கல்யாணம் கட்டி கொடுத்துர்லாமா?
வேண்டாம். ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய ஜாதகம் உண்மையானதாக இருக்கும், பொருத்தமானதாக இருக்கும். இப்போ உனக்கு வந்திருக்கக்கூடிய ஜாதகம் ரெண்டு ஜாதகம் வச்சுருக்காங்க. ஏமாத்ததுக்கு ஒன்றும் தன் வீட்டுக்குள்ளே ஒன்றும் கட்டி கொடுத்துருவோமா அப்படி சொல்லி என் பிள்ளை நல்லா இருக்கும். நல்ல பொம்பளை பிள்ளையை கொடுக்குற இடத்துல ஆனந்தமாக இருக்க வேண்டாமா? இங்கே வந்து எத்தனை அனுபவம் பார்த்துக்கிட்டு இருக்கிய. இங்கே வந்தது உங்கள் விஷயத்துக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பகிர்ந்து அனுபவப்படணும். உண்மையா இல்லையாப்பா? நல்லா இருப்போம். சாப்பிட்டு போங்க, அவசரம் பெறாதீங்க. அடுத்தும் கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்த செல்ல மக்கள் உட்காருங்க. எல்லாரும் நின்றுக்கிட்டே இருந்தால் எப்படி? தம்பி என்ன விஷயம்?
அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
யாருக்கு?
அப்பா அம்மாவுக்கு வந்து கடன் வந்து
ஆமாம் சாமி, நான் கடன் அதிகமாக இருக்குது, எதுவுமே பண்ண முடியல.
ஒருத்தருக்கு காலங்கள் நேரங்கள் சரியில்லை, அதனால தான் நீ இந்த வேளை தன்னில் சேயனை மறந்தால். பிள்ளை வந்து தகப்பன் தாய் தகப்பனை நல்லா பார்க்கணும். நீ பார்த்துட்டு இருக்கிற அவங்களுக்கு திருப்தி இல்லை, மனக்குறை இருக்குது. உன் சம்மந்தமாக அவங்களுக்கு நிறைய வருத்தமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்குது. புரியுதா? அதனால் அதில் ஒருவருக்கு மட்டும் கொஞ்சம் சீரியஸான சில சூழ்நிலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம் மாமியார்.
அது வானம் செல்லுமா பூமியில் இருக்குமா என்பதை கொஞ்சம் நிதானித்து சொல்ல வேண்டும்.
நீங்கள் தான் சாமி சொல்லணும்.
கால் வந்துட்டு வாங்க. அம்மா பராசக்தி. ஆமாம், கேட்டுறட்டுமா? என்ன சப்தம்? நீங்கள் வாக்கை நிறுத்து. உன் கடன்களை தீர்த்து தாரேன், உங்கள் தொழிலை வளப்படுத்தி தாரேன். அப்போ ஆத்தாவை பற்றி என்கிட்ட இப்போ கேட்காதுன்னு சாமி சொல்லிட்டார்.
சரி சாமி, சரி சாமி.
பொறுமையாக இருப்போம், வெற்றி அடைவோம்,
நான் ஒரு சீட் போடுறேன்னு கேட்டேன் மீன் வரும்போது ஒரு சீட் போட்டால் அதில் விழுமா விழாதான்னு கேட்டேன் கேரளாவில்.
கிடைச்சிடும். ஐஸ்வர்யமாக இருங்க, நல்லா இருங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்கப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு காங்கேயம்.
அருள் மணக்கும் ஆண்டவனே ஐயப்பா, ஆரவார ஜோதியப்பா ஐயப்பா, இருக்கும் வாழ்வை சிறக்க வைப்பாய் ஐயப்பா.
காங்கேயம் பக்தராக.
இதில் சபரிமலைக்கு போனது யாரு? இதில் சபரிமலைக்கு போனது யாரு? சபரிமலைக்கு போனது யாரு? யாரும்மா சபரிமலைக்கு போனா? புண்ணியமடைவாய் மகளே, கால் வந்துட்டு வா. இருக்கும் வாழ்வை சிறக்க வைப்பாய் ஐயப்பா, கண்கள் காந்த மலையப்பா ஐயப்பா, அருள் மணக்கும் ஆண்டவனே ஐயப்பா, ஆரவார ஜோதியப்பா ஐயப்பா. இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை. ஆ உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
சரிங்க.
நாலே கால ஆண்டுகளாக கடன்களும் தொழில் சரிவும் உடல் வேதனைகளும் ஏற்பட்டு உறவினர்கள் யாவரையுமே வெறுத்து யாருடைய உதவியும் நமக்கு கிடைக்காது என்ற உண்மையை உணர்ந்து இனி ஆண்டவனே தஞ்சம் என்ற முழு நிலையில் இப்பொழுது நீயும் உன் வீட்டுக்காரரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிய.
ஆமாங்க சார். ஆமாங்க.
உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. வலி வலி. அதனால் இப்போ இருக்க கடன்களை தீர்க்கிறதுக்கு ஒரு இடத்தை கைமாற்றி விடணும்.
ஆமாங்க.
அதை கைமாற்றி விட்டு கடனையும் தீர்த்துட்டு குடியிருக்கிறதுக்கு புதுமையான ஒரு மாளிகையை உருவாக்கி தரணும்.
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா செல்லக்குட்டி, இன்னும் என்ன வேணும்?
ஆமாம் ஆமாங்க சாமி. எனக்கு தொழிலே அமைய மாட்டேங்குது.
பக்கத்தில் உட்காரு.
இன்னொரு தொழில் பண்ணலான்ட்டு மெஸ் ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டேன்.
என்ன தொழில்? மெஸ்ஸு ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு ஐம்பது ஆடு வாங்கி விடு.
சரிங்க. ஆடு.
கருப்பசாமின்னு சொல்லிவிடு, உன் ஆடு பெருகிக்கிட்டு இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
ஐம்பது நூறாகும், நூறு ஐநூறு ஆகும்.
சரிங்க சாமி.
அதே மாதிரி மெஸ்ஸும் நடத்து, என் பேரை போட்டு ஹோட்டல் நடத்து.
சரிங்க. சரிங்க.
தெய்வமாக இருக்கும், செல்வமாக பெருகும். ஆனந்தமாக இரு மகளே, வெற்றி அடைவாய்.
சரிங்க. சரிங்க சாமி.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதே காங்கேயம் எல்லை. உடல்நிலையும் சரியாகணும், என் மனநிலையும் சரியாகணும்.
மிட்டாய் வாங்கலையோ சாமி, மிட்டாய் வாங்கலையோ. என்னப்பா எவன் மகன் என்றோ நான் எதிர்த்து நின்றேன், இங்கு சிவன் மகனை பார்த்து திகைத்து நின்றேன். என்னப்பா சிவன் மலைக்கு போயிருக்கியா?
சுப்பிரமணியன்.
போயிருக்கீங்களா? என்ன சொல்லிட்டு வந்தேன்? யாவும் இல்லை. கால் வந்துட்டு வாங்க. மழை காற்று, சரி சரி ஏற்றுக்கிடுவோம். என்ன கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கொஞ்சம் கண்ணை மூடு, கண்ணாடியை கலத்தி தூர வைப்பா. நல்ல கண்ணை முடிக்கலாம், கால் வந்துட்டு வரலாம். உன்னிடமே அன்று அடம் பிடித்தேன். பக்கத்தில் வந்து உட்காரலாம். பக்கத்தில் பக்கத்தில் உன் வயத்துக்கு உள்ளே நான் போனேன். அதான் உன்னை கண்ண மூடி இருக்க சொன்னது.
அமைதியா இருங்க.
உள்ளுக்கு ஏதாவது பாதிப்புகள், அப்பண்டிக்ஸ் போன்ற வீக்கங்கள் ஏதும் உள்ள பாதிப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தேன். அப்படி உருவளவு உறுப்பளவில் எந்த பாதிப்புமே இல்லை. அப்படி என்றால் இந்த வலியும் வேதனையும் எனக்கு ஏன் ஏற்படுது அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனால் உன் மனசை நான் ஏன் பார்த்தேன், வயிற்றுக்குள்ள போய் உன் மனசையும் சேர்த்து பார்த்தேன். இது வந்து மாந்திரிகம் செய்வினைகள் சம்பந்தமான குறைபாடுகள் இருந்தால் அது டாக்டர் கண்ணுக்கு எப்படி தெரியும்? தெரியாது. அதனால் அப்படி ஒரு கோளாறால் தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிற எண்ணம் உன் உள் மனசுக்குள்ளே இருக்குது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். மழையில் நனையாதீங்க, இந்த வெயிலையா நனைவாங்க. அப்படி எதுவும் குறைபாடுகள் நடந்திருக்கான்னு நான் பார்த்தேன். ஒரு சில இடங்களில் நீ போய் கேட்டு தெரிந்து கொண்டதில் இது கோளாறாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு விடை கிடைச்சிது. அந்த விடை கிடைத்த நாளிலிருந்து உன் மனசு அந்த வலியிலேயே நின்றுக்கிடுது. எங்கே நின்றுக்கிடுது? அது ஒவ்வொரு பொண்ணும் ஒரு சின்ன சிம்டம்ஸ், ஒரு வாய்வு போய் முட்டினாலும் அது ஒரு பெரிய வலியாக மனசில் தெரியுது.
இது வந்து மனசு சம்பந்தமான ஒரு வியாதி, இதை குணமாக்கி தந்துருந்தேன். அதே மாதிரி வாயு சம்பந்தமான ப்ராப்ளமும் அதில் இருக்குது. இதை சரியாக்கி வெற்றியாக்கி தந்துட்டா போதுங்களா? வேறு என்ன வேணும்?
சார் தொழில் பிரச்சனை,
ஆனந்தமாக நடத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
பையன் கல்யாணம்
கல்யாணத்துக்கு ஒம்பது மாதம் கால அவகாசம் இருக்குது. என்ன சந்தோஷமாக நடத்துவேன். அந்த கல்யாணத்துக்கு நான் வருவேன், ஜெயித்து தருவேன்.
கடன் பிரச்சனை.
கடனை தீர்க்க கை நிறைய பணம் தந்துட்டேன், நல்லா ஆயிட்டேன். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதே காங்கேய எல்லை என் தொழிலை நல்லாக்கி குடியா, திருப்புன்னு கலத்திக்கிட்டு கிடக்கம்லாம் சரியாக்கி கூட.
அரோகரா.
அவனுக்கு என்னடா தொழில் பார்க்குற நீ? வண்டி நல்லா தானே ஓடுது, வண்டி உருண்டோட நீ என்ன வேலை பார்க்க? ஓட்ட வண்டியை கொடுத்தா நல்லா ஓடும்ல. ஓ, அப்படி ஓடலை, இது வருமானத்துக்குரிய ஓட்டம் ஓடலை. உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுடா. கால் வந்துட்டு வரலாம். ஏற்றுக்கிட மாட்டேன், ஏற்றுக்கிடவே மாட்டேன். கருப்பசாமிக்கு இந்த மலையை பற்றி சிந்திப்பாங்க, இந்த கவனத்தை அங்கே திருப்பணும்ல. ஏன் ஏற்றுக்கிட மாட்டோம்னு சொன்னேன்? வண்டியை பற்றி கேட்கும் பொழுது மகளை பற்றி கேட்கும், மகளை பற்றி சிந்திக்கும் பொழுது பேரம்பத்தியை பற்றி சிந்திக்க, எல்லாம் சேர்த்து குழப்புனா எத்தனை கேள்விக்கு தான் நான் பதில் சொல்கிறது? தொழிலை பற்றி மட்டும் இந்த வாரத்தில் உத்தரவு வாங்கிக்கா. உன் தொழிலை நல்லா ஓட்டி தரேன், கடன்களை தீர்த்து தந்துடுறேன். இன்னொரு வண்டி எடுத்து ஒரு டிரைவர் போட்டு ஓட்டுறதுக்கு ஒரு வழியும் பண்ணி தரேன். கால் வந்துட்டு வா தம்பி, இதை உடச்சி தாப்பா, இந்தாப்பா, இதை கொண்டு வீட்டில் வை. உன் வண்டி நல்லா ஓடும். இன்னும் ஒரு ஆட்டோவும் எடுப்போம், ஒரு டிரைவரை போட்டு அதுலேயும் வருமானத்தை ஆக்கி தரேன். எல்லாமே நல்லா ஆயிடுவேன், சந்தோஷமாக. அடுத்த உத்தரவு மெக்கானிக்கல். இந்தாப்பா பழனிசாமி, இந்தா எணிக்கட்டும்.